இந்த புனிதமான விழாவிலே முக்கியமான ஒன்று சனது பட்டயம் வழங்கக்கூடிய நிகழ்வு. அந்த சனதை வழங்கி அவர்களுக்கும் நம்மவர்களுக்கும் ஒரு பேருரையை நிகழ்த்துவதற்கு குறைந்தது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நம்மளுடைய மறைந்துவிட்ட மாமேதை அல்லாமா அஸ்அதுல் மில்லத் அவர்கள் ஒவ்வொரு பட்டமளிப்பு விழாவிற்கும் நாடறிந்த நாவலரைத்தான் நீங்கள் அழைக்க வேண்டும் என்று அவர்கள் அன்பு கட்டளையிட்டார்கள். அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய தலைவர் அவர்களும், ஆகவே அவர்களுக்கு நாம் நேரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கு பின்பு சனது வழங்கும் விழா, அந்த சனதை வாங்கியதற்கு பின்னால் மரியாதைக்குரிய ஹசரத் அவர்களுடைய பேருரை. ஆகவே இந்த பட்டமளிப்பு விழாவிலே வாழ்த்துரை வழங்குவதற்கு நம்மளுடைய மதுரை மாவட்டத்தின் மூத்த ஆலிம் பெருந்தகை அசாதுல் மில்லத்தினுடைய இணைபிரியா நண்பர் மரியாதைக்குரிய இந்திய யூனியன் மதுரை மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்துல் காதிர் மன்பை ஹசரத் அவர்கள் அருள் கூர்ந்து ஐந்து நிமிடத்தில் நிறைவு செய்தால் எல்லாவற்றுக்கும் மிக மிக மேன்மையாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்று கேட்டு அவர்களை அழைக்குகின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்னமா யஹ்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா. சதக்கல்லாஹு மௌலானல் அலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் என்னுடைய வாழ்த்துரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமையேற்றிருக்கின்ற மௌலானா அல்ஹாஃபில் அல்ஹாஜ் மதுரை டவுன் ஹாஜியார் சஃபூர் மைதீன் ஹசரத் கிப்லா அவர்களே, இந்த பட்டமளிப்பு விளங்கி அதற்கு பரக்கத்து துவா செய்யவிருக்கின்ற எனது ஆப்த நண்பரும் உற்ற தோழருமான முஹிபுல்லா ஹசரத் கிப்லா அவர்களே, பட்டம் பெறுகின்ற உலமாக்களுக்கு அருமையான அறவுரைகள் கூறி அவர்களுடைய பணிகளை தொடர்வதற்கு வழிகாட்டுவதற்காக வருகை தந்திருக்கின்ற சாதுதீன் ஹசரத் கிப்லா அவர்களே, எனக்கு முன்பு இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர்களே, இந்த கல்லூரியினுடைய புரவலர்களே, இங்கு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற உலமாக்களே, சங்கைக்குரிய ஆலிம்களே, தாய்மார்களே, இங்கு வரவேற்புரை நிகழ்த்திய அல்ஹாஜ் எம் ஜஃபருல்லா கான் அவர்கள் நிகழ்த்திய உரையிலே யார் யாரையெல்லாம் குறிப்பிட்டிருந்தார்களோ அத்தனை பேருக்கும் எனது மனப்பூர்வமான நன்றி கலந்த சலாத்தினை தெரிவித்துக் கொண்டவனாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து ஐந்து நிமிடங்களில் முடிக்க வேண்டியவனாக இருக்கிறேன். ஜாஃபருல்லா கானை கொண்டு போய் சேர்த்து விட்டேன். எனக்கு ஒரு அனுபவம் கிடைத்தது. பதினான்காம் தேதி மதுரையிலே தமிழ்நாடு மாநில முஸ்லீம் லீக்கினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதிலே அதனுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். வரவேற்புரை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அவர்கள் நிகழ்த்தினார்கள். வரவேற்புரையை பூராத்தையும் அவர்கள் பேராசிரியர் அவர்கள் பூராவத்தையும் குறித்தார்கள். அவர் முடித்தவுடன் சொன்னார்கள், நடக்கின்ற கூட்டம் மதுரை மாநகரிலே நடக்கிறது, ஆகவே மதுரை மாவட்ட தலைவர் வரவேற்புரை நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னார்கள். நான் மேடைக்கு வந்தேன். ரொம்ப சுருக்கமாகத்தான் சொன்னேன். வரவேற்புரை எனக்கு முன்பு நிகழ்த்திய, ஏனென்றால் தமிழகம் பூராவற்றிலும் இருந்து பிரதிநிதிகள் வந்திருக்கிறார்கள். வரவேற்புரை நிகழ்த்திய அபூபக்கர் சாஹிப் அவர்கள் யார் யாரையெல்லாம் குறிப்பிட்டார்களோ, யார் யாரையெல்லாம் அவர்கள் கோடிட்டு காட்டினார்களோ, அவர்களை அத்தனை பேரையும் கோடிட்டு ஐம்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர், பொதுக்குழு உறுப்பினர் அத்தனை பேரையும் மதுரை மாவட்டத்தின் சார்பாக இருகரமேந்தி வரவேற்கிறேன் என்று என்னுடைய வரவேற்புரையை முடித்தேன். அதே நிலைதான் இப்பொழுது நான் ஜாஃபருல்லா கான் அவர்களுக்கு சென்று விட்டேன். நான் பட்டம் பெறுகின்ற உலமாக்களுக்கு ஓதிய ஆயத்திலிருந்து ரெண்டு விஷயங்களை மட்டும் கூறி நான் முடித்து, ஏனென்றால் சாதுதீன் ஹசரத் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்றால் அவங்க ஆலிம் பாக்கவி என்று இருப்பதுடனே எம்ஏ எம்ஃபில் இது எல்லாம் சேர்த்து வச்சு தான் வந்து நமக்கு இப்போ இங்கே உரை நிகழ்த்தவிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், உலகத்திலே வாழுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வை பயந்தவர்களாக வாழுங்கள். ஆனால் நீங்கள் மரணிப்பது இஸ்லாத்துக்காக வேண்டித்தான் மரணித்தோம், போராடினோம், மரணித்தோம் என்று இருக்க வேண்டும். வேறு கொள்கைகளுக்கோ சித்தாந்தங்களுக்கோ தத்துவங்களுக்கோ அதற்காக வேண்டி மரணித்தோம் என்பது இருக்கக்கூடாது என்று சொல்கின்றார். நான் ஃபர்ஸ்ட் ஓதிய ஆயத்தில் அடுத்து சொல்கிறான் என்றால், மொபில்லா ஹசரத் என்னுடைய பார்வையிலே நான் சொல்லக்கூடிய கருத்தை ரொம்பவும் அதிகமாக பேசுகிறார்கள் என்று எண்ண வேண்டாம். என்னுடைய பார்வையிலே மொபில்லா ஹசரத் கொடுக்கக்கூடிய பட்டம் ரெண்டாவது பட்டம் தான். முதல் பட்டம் அல்லாவே கொடுக்கிறான். இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதில் உலமா, அல்லாவை பயப்படுறது உலமாக்கள் தான் என்ற பட்டத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டான். இது ரெண்டாவது பட்டம் தான். ஆகவே அத்தகைய அல்லாகவே அல்லாவை பயப்படக்கூடியவர்கள் உலமாக்கள் தான் என்ற டைட்டிலுடனே வெளிவருகின்ற உலமாக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அறவுரை, உலகத்திலே மிகப்பெரிய சர்வகலாசாலைகளெல்லாம் தோன்றியது. இஸ்லாத்துடைய ஆரம்பத்திலே தோன்றிய சர்வகலாசாலை என்று வருகின்ற பொழுது என்னுடைய ஆய்வுக்கு உட்பட்டது, சீக்கிரமாக முடித்து விடுகிறேன். ஸ்பெயினிலே ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தை சொல்கிறார்கள். ஸ்பெயினிலே எண்ணூறு ஆண்டுகள் ஆண்டார்கள். இது சாதாரணமான நாட்கள் அல்ல, எண்ணூறு ஆண்டுகள் ஆண்டார்கள். அப்பொழுது அங்கு உருவாக்கப்பட்ட அந்த பல்கலைக்கழகம் இருக்கிறதே, ஐரோப்பா முழுதுமே தன்னுடைய கவனத்தை கவர்ந்தது. கார்டோவா உலகின் அணிகலன் என்று கூறுகிறார் வரலாற்றாசிரியர். அரபிய தத்துவ சாஸ்திரத்தின் பிரபாவம் பாரிசு, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் பரவியது என்று சொல்கின்றார்கள். அருமையான சேவையாற்றி இருக்கிறார்கள். அதிலும் கூட கெரனடாவில் அல் ஹம்ரா என்ற அரண்மனை இருக்கிறதே, இன்றும் சான்று பகன்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கல்வியை உலகத்துக்கு வாரி வழங்கியது இஸ்லாம்.
ஆகவே அந்த பணியை செய்வதற்கு தயாராகி வந்திருக்கின்ற நீங்கள் நான்கு மொழிகளை கண்டிப்பாக நீங்கள் ட்ரைனிங் எடுக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் பட்டம் பெற்று வெளிவருகிறீர்கள் என்றால் இது மஸ்தர் தான். மாவி, முஸ்தக்பில், அம்ரு எல்லாமே இப்ப இனிமே இருக்கிறது. நீங்க இந்த நாலு மொழிகளை படிக்க வேண்டும். அரபியை நன்கு ஒன்றும் அதாவது பேசக்கூடிய அளவுக்கு பயிற்சி எடுக்க வேண்டும். உருது மொழியை பேசக்கூடிய அளவுக்கு பயிற்சி எடுக்க வேண்டும். தமிழ் மொழியான அந்த தாய்மொழியை அழகு தமிழிலே அடுக்கிச் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் ட்ரைனிங் எடுக்க வேண்டும். அடுத்து ஆங்கிலத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நான்கு மொழிகளை மீண்டும் மீண்டும் நீங்கள் ட்ரைனிங் எடுக்க வேண்டும். அதன் மூலமாக உலகத்திலே எந்த இடத்திற்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமே கிடையாது. நம்முடைய ஜமாத்துல் உலமா சபை தலைவர்களெல்லாம் அதை உங்களுக்கு கோடிட்டு காட்டிவிட்டார்கள். அதையே நானும் வழிமொழிந்து என்னுடைய உங்களுக்கு வாழ்த்துரையை கூறி நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.